ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது இடத்துல இருந்த கேகேஆர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு வந்து டாப்புக்கு வந்து போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து CSK பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் வந்து பின்தங்கிய நிலையில் ஒன்பதாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. CSK பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ரன் ரேட்டும் மைனஸில் வந்து போயிருச்சு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா 5 கேமில் வந்து தோற்றுட்டாங்க. கண்டினியூஸாக வந்து 5 கேமில் வந்து தோற்றுருக்காங்க. இந்த ஒரு தோல்வியின் மூலமாக, ஒரு படுதோல்வின்னு வந்து சொல்லலாம். இந்த தோல்வியின் மூலமாக முதல் அணியாக CSK வந்து வெளில போகிறாங்க. பிளே ஆஃபுக்கு இனிமேல் வந்து போக முடியாது. அதே மாதிரி முதல் அணியாக 5 கேமில் வந்து CSK வந்து தோற்றுருக்காங்க. எல்லா அணியுமே, எல்லா அணின்னு சொல்கிறத விட மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த ரெண்டு அணிகள் மட்டும்தான் 4 கேமில் வந்து தோற்றுருக்காங்க. மற்ற அணிகள்லாம் 3 கேம், 2 கேம், 1 கேம். அதுலேயும் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஒரு கேமில் கூட வந்து தோக்காமல் இருக்காங்க. ஆனால் CSK பார்த்தீங்க அப்படின்னா 5 கேமில் வந்து கண்டினியூஸாக வந்து தோற்றுருக்காங்க. அதுவும் வந்து இந்த கேகேஆர் மேட்ச் அப்படிங்கிறது CSK ரசிகர்கள் வாழ்நாளில் மறக்க வேண்டிய ஒரு போட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படின்னு ரஹானே வந்து சொல்லியிருப்பார். CSK உள்ளே வந்தாங்க. பல நாட்களுக்கு பிறகு, ஒரு 500-600 நாட்களுக்கு பிறகு dhoni திரும்ப கேப்டனாக வந்து உள்ளே வராரு. அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அஞ்சு கோப்பை வாங்கி கொடுத்துருக்காரு, சிஎஸ்கேவுக்காக நிறையா பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயருக்கு வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஒரு அதிரடியான வெற்றியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்களும் இருந்தாங்க, பிளேயர்ஸும் வந்து இருந்தாங்க. ஆனால் மேட்ச் அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாறுச்சு. ஏன்னா பவர் பிளேலேயே வந்து CSK வந்து தோத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இப்போதைக்கு இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பவர் பிளேல எந்த டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த டீம் தான் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு நரேன் மாதிரி, ஒரு டீகாக் மாதிரி சிக்ஸ் அடிக்கக்கூடிய வீரர்கள் வந்து சிஎஸ்கேல இப்போ வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கான்வே வந்து இருக்கார், அதே மாதிரி நமக்கு ரச்சின் ரவீந்திரா இருக்கார், ஓப்பன் பண்ணுறாங்க. இருந்தாலுமே யாருமே வந்து பெருசாக சிக்ஸ் அடிக்க மாட்டாங்க. சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் வந்து தேவை. ஆனால் சிக்ஸ் அடிக்காமல் ஃபோர் அடிக்கிறது, தட்டி விட்டு தட்டி விட்டு ஆடுறது, இந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கேகேஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரேனை வச்சுருக்காங்க. அவர் விக்கெட் போனாலும் கவலையே கிடையாது. ஏன்னா வந்து வருவார், 4 பால் 10 பால் நிற்பார். அவர் நிற்கிற வரைக்கும் சுற்றிக்கிட்டே தான் வந்திருப்பார். கண்டிப்பாக அதில் 1-2 பால் சிக்ஸு வந்து போயிடும். ஆனால் CSK வந்து ரொம்ப புவர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொயின் அலி வந்து கேகேஆருக்கு ஒரு மெயின் பவுலரே கிடையாது. மெயின் பவுலர் வந்து வருண் சக்கரவர்த்தி, நரேன் தான். அப்படி இருக்கிறப்ப மொயின் அலி வந்து ஒரு விக்கெட் எடுத்து ஒரு ஓவர் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டாரு. CSK பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் எவ்வளோ அடிச்சிருப்பாங்கன்னா 31 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. 2 விக்கெட் வந்து பவர் பிளேயில் வந்து இழந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக பவர் பிளேயில் வந்து ஆடுறாங்க. இந்த என்டையர் போட்டியிலே வந்து CSK அடித்த சிக்ஸ் வந்து எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும்தான் விஜய் சங்கர் அடிச்சிருப்பார். அதுவும் வந்து ஒரு ஃபேன்ஸ் வந்து ஆஹா ஓஹோன்னு பாராட்டுற அளவுக்கு சிக்ஸு கிடையாது, சும்மா லைட்டாக ஃப்ளாட்டாக போய் விழுந்திருக்கும், அவ்வளோதான். ஆனால் கேகேஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க மேட்சை ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க. 10.1 ஓவர்லேயே மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. CSK 20 ஓவரில் அடித்ததை 10 ஓவர்லேயே வந்து கேகேஆர் வந்து முடிச்சிட்டாங்க. கேகேஆரில் வந்து நம்ம வந்து சிக்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த அணி வந்து ஒட்டு மொத்தமாக 10 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாங்க. டீகாக் வந்து 3 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, நரேன் 5 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, ரஹானே ஒரு சிக்ஸ் அடித்தார். கடைசியில் ரிங்கு சிங் வந்து சிக்ஸ் அடித்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணார். அப்போ வந்து CSK ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடித்தாங்க. ஆனால் வந்து கேகேஆர் பார்த்தீங்கன்னா 10 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு வெற்றியின் மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா CSK 9வது இடத்துல இருக்காங்க.
-1.554இல் வந்து இருக்காங்க. சிஎஸ்கேவோட ரன் ரேட் மோசமாக இருக்காது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான். அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே 5 கேமில் தோத்ததுனால இனிமேல் அவங்களால பிளே ஆஃபுக்கு போக முடியாது. ஏன்னா இன்னும் 8 கேம்ஸ் தான் வந்திருக்கு. அந்த 8 கேமில் 7 கேமில் கம்பல்சரி சிஎஸ்கே வந்து ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அப்படி இல்லைனா 8 கேமில் 6 கேமில் வந்து ஜெயிக்கணும். இப்போ ருத்ராஜ் வேறு கிடையாது. இப்போ இருக்க டீமை வச்சுக்கிட்டு சிஎஸ்கே அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் 8க்கு 6 அப்படிங்கிறதெல்லாம் பாசிபிளே வந்து கிடையாது. ஸோ முதல் அணியாக சிஎஸ்கே வந்து வெளில போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.